ஒருத்தங்க இறந்துட்டாங்கன்னா மூணு மாதம் அடைப்பு, நாலு மாதம் அடைப்பு இருக்குங்கிறாங்க. எப்படி அதெல்லாம் சொல்கிறாங்க, எந்தெந்த நட்சத்திரத்துக்கு எத்தனை மாதங்கள் அடைப்பு அப்படின்னு பார்க்குறோம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒருத்தங்க இறந்தாங்கன்னா என்ன திதியில இறந்தாங்க, அந்த திதியில என்ன நட்சத்திரம் இருந்துச்சு அப்படின்னு பார்த்து அதுக்கு எத்தனை நாள் அடைப்பு இருக்கு அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பா நோட் வச்சுக்கணும். இதுக்கு பேர் வந்து தனிஷ்டா பஞ்சமி அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்தம் இதுல வந்து பதிமூணு நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த பதிமூணு நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆறு மாதங்கள், இதுதான் மிகப்பெரிய அடைப்பு. ஆறு மாதங்கள் அடைப்பு உள்ள நட்சத்திரம் அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இந்த ஆறு மாத கால அளவுமே அந்த ஆன்மா வந்து இந்த பூமியில தான் இருக்கும், அது மேலோகத்துக்கும் போகாது, அதன் பிறகுதான் மேலோகத்துக்கு போகும் அப்படிங்கிறது வந்து சாஸ்திரம். இந்த நாட்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க உயிரோட எந்த ரூம்ல வாழ்ந்தாங்களோ அந்த ரூமை ஃபர்ஸ்ட் பூட்டிடணும். அவங்கள யூஸ் பண்ண அத்தனை பொருட்களையும் அந்த ரூமுக்குள்ள வச்சு பூட்டிடணும். பொதுவாகவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி பாட்டு அந்த ரூமுக்கு மேலே அவங்க ஃபோட்டோவை மாட்டு எந்நேரமும் எரியிற மாதிரி ஒரு ஜீரோ வாட்ஸ் பல்ப் போடுவாங்க. அந்த பல்புக்கு பதிலாக ஒரு வெண்கல கிண்ணத்துல நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு காலையிலையும் மாலையிலையும் தீபம் ஏற்றுங்க, ரொம்ப நல்லது. இப்படி பண்ணீங்கன்னா அந்த ஆன்மாங்கிறது சாந்திப்படும். அவங்க பொருட்களெல்லாம் உபயோகப்படுத்த வேண்டாம், பூட்டி வச்சிருங்க. அடுத்து ரோகிணி நட்சத்திரத்துல இறந்தாங்க அப்படின்னா நான்கு மாதங்கள் அடைப்பு இருக்கும். கார்த்திகை உத்திரம் மூன்று மாதங்கள் அடைப்பு இருக்கும். மிருகசீரிசம், சித்திரை, புனர்பூசம், விசாகம், உத்திராடம் இந்த ஐந்து நட்சத்திரங்கள்ல இறந்திருந்தாங்கன்னா இரண்டு மாதங்கள் அடைப்பு இருக்கும்.